Kerala மாநிலம் வயநாடு தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்திக்கு ஆதரவாக அவரது சகோதரியும் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளருமான பிரியங்கா காந்தி ரோட் ஷோ பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதை நேரலை காட்சிகளுடன் விவரங்களை செய்தியாளர் ரகுவரனிடம் கேட்கலாம். ரகுவரன், இறுதி நாள் பிரச்சாரம் இன்று கேரளாவில், பிரச்சாரத்தின் பயண திட்டங்கள் என்னவாக இருக்கிறது, விவரங்கள்?
கட்ட பிரச்சாரம் கேரளாவில் சுறுசுறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் தற்போது வயநாடு தொகுதியில் இருக்கிறோம். ராகுல் காந்தி போட்டியிடக்கூடிய வயநாடு தொகுதியில் காங்கிரசினுடைய பிரச்சாரம் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர்களில் ஒருவரும் ராகுல் காந்தியின் சகோதரியுமான தற்போது பிரியங்கா காந்தி இந்த பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ரோட் ஷோ மேற்கொண்டு தற்போது மேடையில் மக்களிடையே உரையாற்றி வருகிறார். அவர் ஆரம்பிக்கும் போது என் குடும்பத்துடன் ஒருவராக தான் இந்த வயநாடு தொகுதி இருக்கிறது என்று சொல்லி ஆரம்பித்தார். வழிநெடுங்கிலும் மக்கள் ஏராளமான கூட்டத்துடன் இருந்திருக்கக்கூடிய நிலையில் இன்று இறுதி நாளான பிரச்சாரத்தில் பிரியங்கா காந்தி பங்கேற்றிருக்கிறார். அவர் இன்னும் இரண்டு இடங்களில் இது போன்ற ரோட் ஷோ பிரச்சாரங்களில் மேற்கொள்ள இருக்கிறார். குறிப்பாக இந்த தொகுதியில் வெற்றி பெற்றதன் மூலமாக தான் நலத்திட்டங்களை நாட்டுக்கு செய்ய முடியும் என்ற பிரச்சாரத்தை முன்வைத்து காங்கிரஸ் கட்சியானது இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறது. சரியாக காங்கிரஸ் கட்சியின் சார்பாக தற்போது ராகுல் காந்தி வருவதாக இருந்த நிலையில் அவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் வராததன் காரணமாக அவர் சகோதரி தற்போது இந்த இடங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார். ஜெனிஃபர்.
விவரங்களை அளித்தமைக்கு நன்றி ரகுவரன்.